அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல ப பரம்பொருள் அருள் புரியட்டும்னு என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த நாலரை மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். அஞ்சு மாதம் வரைக்கும் எண்பது சதவீதம் நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஐந்தாவது மாதம் மே மாதத்திலேயே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி, பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ மூணாவது மாதம் சனி பயிற்சி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐந்தாவது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மூணு கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த ஐந்தாவது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்துல என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நடக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களுக்கு எத்தனை சதவீத நன்மைகள் ஏற்படுங்கிறத பார்த்துட்டு ஏன் அது மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அந்த நன்மைகள் அடைவு அடையக்கூடிய சதவீதம் என்பது எண்பத்தஞ்சு சதவீதம், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபேவரபுளாக இருக்கும், நன்மைகள் நடக்கும். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால அந்த வித்தியாசத்தை பார்த்துக்கணும். கோச்சார ரீதியாக பலன் சொல்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் பலிதமாகும். தசாபுத்தி உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட தசாபுத்தி படி தான் எழுபத்தஞ்சு சதவீத பலன்கள் நன்மைகள் இருக்கும். இந்த இருபத்தஞ்சி இருபது இருபத்தஞ்சி சதவீத நன்மைகளில் நீங்கள் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்போ கிட்டத்தட்ட முழுமையாக கோச்சார ரீதியாக நன்மைகளை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய ராசிங்கிறது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசியாக வருது. உங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுப நிகழ்வுகள், வெற்றிகள் உருவாக்கும் அதிரடியான ஆண்டு. சுப நிகழ்வுகள், வெற்றிகள் உருவாக்கும் அதிரடியான ஆண்டு. ஸோ இந்த அறிவுறுத்தலை பார்த்துக்கங்க. ரொம்ப ஃபேவரபுளாக நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் எதை ரொம்ப லாங்கிங்காக எதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு தடைப்பட்டுக்கிட்டு பிரச்சனை ஆகிட்டுருக்கோ அதெல்லாம் வந்து பக்காவாக ஃபேவரபுளாக ஒர்க் அவுட் ஆகும், சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு பார்ட்னருக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு, அதாவது கல்யாணம் பண் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அது நடக்கிறது. அண்டு வேலை தொழில் கிடைக்கல அப்படி அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு அது செட்ரைட் ஆகிறது. இந்த சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது சில பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய இதை தான் சுப நிகழ்வு அப்படிம்போம். அந்த சுப நிகழ்வுகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வழியாக வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சுப நிகழ்வுகள், வெற்றிகள் உருவாக்கும் அதிரடியான ஆண்டு. அதிரடியாக நீங்கள் இந்த ஆண்டில் செயல்பட்டு சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. பெரிய அளவுக்கு வெற்றிகள், சுப நிகழ்வுகள், அதை முழுமையாக. அதனால தான் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்டிங்ஷனில் உங்களுக்கு அந்த சதவீதத்தை கொடுத்துருக்கேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன் அந்த மாதிரி அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நான் இன்ட்ரோடக்ஷனில் கொடுத்தப்பயே ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு ஒரு பலன், அதுக்கு முன்னாடி ஒரு பலன், ரெண்டுத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் நான் அந்த அக்ரிகேட்டு இந்த பர்சன்டேஜ் போட்டிருப்பேன். அதை பார்த்துக்கணும். இப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஜென்ம குருவாக இருந்து படுத்தி கொண்டிருக்கிற வக்ரம் பெற்று போய் எட்டு பதினொன்று கூடையவன் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கணுங்கிறது கிடைக்காது. பங்குதாரர்கள் வழியாக பிரச்சனை, பயம், குழப்பம், லாபம் வருமா வராதா, மரியாதை போயிடுமா, அப்படிலாம் வந்து குழப்பிக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கார் இந்த ராகு பகவான் ஐந்தாவது மாதம் வரைக்கும். அடுத்து ராகு கேதுவை எடுத்துட்டீங்கன்னா பத்தொம்போது ஐந்து வரைக்கும் ஐந்தாம் இடத்துல கேது இருந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் பதினோராம் இடத்துல இருந்து ராகு அதிரடியான வெற்றிகள் லாபங்களை கொடுத்துட்டு இருந்தார் எக்ஸலண்டா. அது ஐந்தாவது மாதம் வரைக்குமே நடக்கும், அதிரடியான வெற்றிகள் இருக்கும். இந்த ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், அப்போதான் குழப்பம் வராது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அப்படி ஆயிடுமா இப்படி ஆயிடுமான்னு ஆயிரத்தெட்டு குழப்பம் பண்ணி பைத்தியம் மாதிரி ஆகிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. அது மற்றவங்களும் குழப்பி விடுவாங்க, சூழலும் குழப்பத்தை ஏற்படுத்தும், அலைச்சலும் குழப்பத்தை ஏற்படுத்தும், சோர்வை ஏற்படுத்தும். அதனால அதை கவனிக்கக்கூடாது. மெடிடேட் பண்ணிட்டு அதிரடியாக நீங்கள் பாட்டு வேலை செய்கிறப்ப தான் அந்த லாபம் கிடைக்கும். அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பத்தாம் இடத்தில் இருந்தவர் பத்தாம் இடத்துல தொழில் வேலை ரீதியாக நன்மைகளை கொடுத்துருப்பார். ஏன்னா அவர் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியாகவும் பூர்வ பாக்கியாதிபதியாகவும் வரார். அவர் பத்தில் இருக்கிறப்ப தொழில் வேலைகள்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இருக்கு பேரு தான் பெத்த பேர், பெருசாக இருக்குது, கூட்டம் அதிகமாக வர்ற மாதிரிலாம் தெரியுது. ஒன்றும் லாபம் கிடைக்கல, ஒன்றும் நன்மைகளுக்கு பெருசாக அனுபவிக்கலை, ஓரளவு பரவாயில்ல வந்துச்சு, ஏதோ ஏதோ கையை கடிக்காம அப்படிங்கிற மாதிரி வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதினோராம் இடம் வரார். சூப்பரான பிளேஸ். பதினோராம் இடத்துல உங்கள் தொழில் வேலை ரீதியாக இதுவரைக்கும் நீங்கள் செஞ்சதுக்கெல்லாம் அந்த லாபங்கள் இந்த மடை திறந்த வெள்ளம் போல, இந்த அணைக்கட்டுலேருந்து த அப்படி திறந்து விட்டா என்ன ஃபோர்ஸாக வரும், அந்த மாதிரி லாபங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சனி பகவான் அப்படி ஒரு லாபத்தை முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ கொடுப்பார். அண்ட் ராகு கேது பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு அதிரடியான வெற்றிகள், மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் அதிரடியான வெற்றிகளை லாபத்தை கொடுத்த அந்த ராகு பத்தாம் இடத்துல பயணிக்க போறார். அது பத்தும் வந்து சுமாரான பாவம்னு சொல்ல முடியாது. பட் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மற்றவர்கள் புதியவர்கள் எல்லோரையும் இணைத்து கொண்டு மனசை சமநிலையில வச்சுட்டு வேலை பார்க்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது வர்றப்ப கண்டபடி உங்க வித்தை திறமையில குழப்பம் வரும். நம்மளால முடியுமா, இவங்கெல்லாம் புதிய ஆளுங்களா இருக்காங்களே, ஏமாத்திட்டு போயிட்டா என்ன பண்றது, அப்படி இப்படின்லாம் ஒரு குழப்பம் வரும். நாலு பத்துல அந்த ராகு கேது இருக்கிறது, ஏன்னா பாவிகள் பத்தாம் இடத்துல இருக்கிறது இல்லாட்டி கேந்திரங்கள்ல இருக்கிறது ரொம்ப நல்லது. சனி பகவான் பொதுவில் பாவிகள் மூணு ஆறு பதினொன்று சூப்பர். பத்து வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நன்மைகள் தான். பத்தில் ஓரளவு நன்மைகளை தான் அனுபவிச்சுங்க. சின்ன சின்ன பாதகங்களையும் கொடுப்பார். நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு உங்களை காட்டிக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ பதினோராம் இடம் வர்றப்ப சூப்பராக இருக்கும். நம்ம பெருமை புகழ்லாம் இருக்கட்டும், அது வெட்டியாக வே வேஸ்ட்டு. அது வீட்டில் கண்டபடி திட்டுறாங்க, ஓரளவு லாபத்தை பார்ப்போம், காசை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அண்டு குருவும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இரண்டாம் இடம் போகிறார். ஸோ குரு பகவான் அப்படி ஒரு லாபத்தை, ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி எட்டு பதினொன்று கூடையவன் இரண்டுல இருக்கிறப்ப எதிர்பாராத லாபங்கள், நன்மைகள், நினைச்சதை விட பேராசையான விஷயங்களை கூட அவர் நடத்தி கொடுப்பார். ஆனால் அவர் வக்ரம் பெற்றிருந்தா எதிர்பார்க்க கூடாது. பொதுவில் Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜப ஜப தியானம் பண்ணிட்டீங்கன்னா மனசு சமநிலையில வந்துடும். உங்களுக்கு பெருசாக எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாம நம்ம செய்யறத நம்ம முடிஞ்சதை செஞ்சிருவோம், கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோன்னு பண்ணுவேன் பண்ணுவீங்க. அது சூப்பராக இருக்குங்க. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு குரு பகவான் சூப்பராக இருக்கார், சனி பகவான் சூப்பராக இருக்கார். தன லாபங்கள் அது அட்டமழை கொட்டும், பேரு புகழோடையே தன லாபம் வரும். வெறுமன லாபம் வந்து புண்ணாக்கு வியாபாரம் பண்ணுறவங்க கூட பெரிய பிஸ்னஸ் மேன்னு சொல்கிறான்னு ஏதோ குண்டூசி விற்கிறவன் அதுன்னு வ வடி இந்த நம்ம வடிவேலா அவர் இல்லை, கவுண்டமணி சொல்லுவார். அந்த மாதிரி நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனாக பெரிய அளவுக்கு லாபம் பார்ப்பீங்க. ஆனால் அது வெளியில் தெரியாதபடி இருக்கும், அதில் ஒரு திருப்தி இருக்காது. இது நேம் ஃபேமோடையே கிடைக்கும். இப்போ நடிகர்களும் சம்பாதிக்கிறாங்க, பேரு புகழோடு சம்பாதிக்கிறாங்க. பெரிய பிஸ்னஸ் மேனும் பெரிய பேரு புகழோட சம்பாதிக்கிற மாதிரிலாம் அந்த சனி பகவான் பண்ணுவார். பத்தில் அந்த ராகு வர்றப்ப எந்த தடை, எந்த புதிய புதிய விஷயங்கள், பிரச்சனைகள், அதை பற்றிலாம் கவலையே படக்கூடாது. நான் செய்யறத செஞ்சிட்ருப்பேன் அப்படின்னு உழைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மூணுமே நல்லா இருக்குங்க. மூணு கோள்களை வச்சு தான் நான் அந்த இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன், பலன்களை தீர்மானிக்கணும்னு. குரு, சனி, ராகு, கேது எல்லாமே ஃபேவரபுளான பிளேஸில் வந்ததால தான் உங்களுக்கு பக்காவான அறிவுறுத்தல், சுப நிகழ்வுகள், வெற்றிகள் உருவாக்கும் அதிரடியான ஆண்டுன்னு. அதிரடியாக நீங்கள் செயல்படுங்க. என்னமோ சொல்லுவாங்கல்ல, கடவுள் கொடுத்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு அப்படின்னு, கூரையை பொத்துக்கிட்டு கொடுப்பாருன்னு. கொடகடன் கொட்டும் அதிர்ஷ்ட மழை, தன லாபம், நினச்சதை விட பெரிய விஷயங்கள் நடக்கிறது ஆச்சரியமாக இருக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. ஏன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது கோச்சார ரீதியாக. இந்த இருபது இருபத்தஞ்சி சதவீத பலன்களுக்கு உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டேன். தசாபுத்தி ஒண்டி நல்லா இருந்துச்சுன்னா பொற்காலந்தாங்க. இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு போ அந்த பொற்காலம் அப்படிம்பாங்கல்ல, இந்த ஆண்டு அப்படி ஒரு பொற்காலமாக அமையும். நினச்சதெல்லாம் நிறைவேறும். அதனால கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஆக்ஷனில் இறங்கிருங்க.
இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். யாரு? பூர்வ பாக்கியாதிபதியோட ஒன்பது பத்து குடையவனோட இணைந்திருக்கார். இது சூப்பர். அதிரடியா இறங்குங்க. பேரு புகழ் மரியாதை கிடைக்குதெல்லாம் பார்க்காதீங்க. அதை அதுலயும் மயங்கிடவும் கூடாது. அது மண்டை வெயிட்டா போயிடும். அதை பண்ணிட்டீங்கன்னா நல்லது. லக்னாதிபதி இந்த புத்தாண்டு அன்று நல்ல இடத்துல இருக்கார், பூர்வ பாக்கியாதிபதியோட இணைந்திருக்கார். அண்டு ஐந்தாம் இடத்ததிபதியும் ஏழுல இருக்கார். ஸோ அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது இந்த பன்னிரெண்டு மணிக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸலண்ட்டாக இருக்கும். கூணாதிபதி கேந்திரத்தில் இருக்கார். எல்லாரும் விரும்புவாங்க உங்களை. அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு வரும். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதி அவனும் ஆட்சியாக இருக்கார் பத்தாம் இடத்துல. அதனால இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோள்கள் எக்ஸலண்ட்டாக இருக்கு. அண்ட் அதை அனுபவிக்கிறதுக்கான அந்த லக்னாதிபதியும் ஒன்று ஆறு குடையவனா வரக்கூடிய அந்த சுக்கிரனும் பத்துல இருக்கிறப்ப செயல்பாட்டில் இறங்கிடணும். இதுவரையிலும் பேரு புகழ் மரியாதைக்காக உழைச்சது போதும், காசை பார்ப்போம், நல்ல பேர் எடுத்துட்டு மாடு மாதிரி உழைச்சது போதும், ஓரளவு நேம் ஃபேமு நம்ம ஆசைகளும் நிறைவேற்றிக்குவோம், நல்லா சம்பாதிப்போம்னு நினைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் உங்களுக்கு அந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.